போட்டு போட்டுப்பா, கொஞ்சம் வச்சுக்க.
ஐயோ கொஞ்சமா வைங்க அண்ணி. ஐயோ கொஞ்சோண்டு.
சாம்பார் போட்டுக்கப்பா.
ஐயோ சாம்பார் போதா அண்ணி?
ஐயோ
இந்த ரசம் இருந்தா கொஞ்சம்
ரசம் இருக்குப்பா, ரசம் கொடுக்குறியா? மோர் போட்டுக்கிறியா?
போட்டு. அண்ணி அண்ணி அண்ணி, அந்த மெதுவடை மெதுவடை மெதுவடை.
ஆ, மெதுவடை உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணி மெதுவடைனா.
சரிப்பா, சாப்பிடுப்பா.
அண்ணி, நீங்கள் அளித்த உணவு அருமையாக இருந்தது அண்ணி.
எப்படி இருந்தது உணவு? அப்படியா?
இதை போன்ற உணவை நான் இதுவரை அருந்ததே கிடையாது அண்ணி.
கிடையாது.
ஆமா அண்ணி.
ம்
ஆ அண்ணி, இருந்தாலும் சாப்பிட்ட வயிறார, அதனால உண்ட மயக்கம் தன்னிட பூண்டு, அதனால் எனக்கு உறக்க வருவது போல இருக்கின்றது.
உண்மைதானே
நான் சென்று ஒரு புறம்
தம்பி? உணவு அருந்துற உடனே உறங்கக்கூடாதுப்பா.
சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாதா?
ஆமா, ஏன் தெரியுமா?
ஏன் அண்ணி?
அது ஒரு தொற்று நோயின்னு சொல்லுவாங்க,
அது சரியா ஜீரணமாகாது.
ஜீர்ணிக்காது. ஆகினால
வேற என்ன செய்யணும் சொல்லுங்க.
இத பாருப்பா, அமருப்பா அமருப்பா. தம்பி, உன்னை ஒரு மூன்று கேள்வி கேட்க போறேன். இல்ல?
கேள்வியா?
ஆமா ஆமாப்பா, மூன்று கேள்வி என்று என்ன தெரியுமா?
என்னையா? சரி கேளுங்க அண்ணி. என்ன கேள்வி?
நம்முடைய அரண்மனையில் உன்னுடைய அண்ணன் சாப்பிடறதுல வெள்ளித்தட்டு, அந்த வெள்ளித்தட்டுல இப்ப உங்க அண்ணன் எங்க இருக்காரு?
ம் ஆ வெள்ளித்தட்டு. ஆ காட்டிற்கு வேட்டையாட போயிருக்காரு.
வேட்டைக்கு சென்றிருக்காரு.
ஆமா.
இப்போ உங்க அண்ணன் இல்ல.
இல்ல
உங்க அண்ணன் இல்ல சமயத்துல அந்த வெள்ளி தட்டுல யார் உணவு அருந்துவது?
அண்ணன் இல்லைன்னா அவருக்கு பதிலாக நான் தான் சாப்பிடணும் அந்த தட்டுல.
இதான் சாப்பிடணும்.
ஆமா அண்ணி.
அப்போ உங்க அண்ணன் இல்லைன்னா அந்த வெள்ளி தட்டுல நீங்க சாப்பிடுவீங்க, நீங்க சாப்பிடுங்க.
அவர் அண்ணன் சாப்பிட்ட தட்டுல நான் தான் சாப்பிடணும். ஆமா அண்ணி, நான் சாப்பிடுவேன்.
சபாத்திர கண்ணு, சபாத்திர கண்ணு. கேட்ட கேள்விக்கு தகுந்த பதில் சொல்லிட்டேன்.
சரி அண்ணி.
இரண்டாவது கேள்வி, நம்முடைய அரண்மனையில் புறவி ஒன்று இருக்கிறது.
இரண்டாவது கேள்வி சொல்லுங்க. புறவி.
புறவி என்றால் என்ன?
குதிரை, வெள்ளை குதிரை.
வெள்ளை குதிரை. அந்த வெள்ளை குதிரை இப்போ உங்க அண்ணன் இல்லை.
இல்ல.
அந்த வெள்ளை குதிரை மேல ஏறி யாரு சவால் செய்வது?
அண்ணே, அண்ணன் இல்லைன்னா நான் தான் ஏறி சவாரி செய்யணும்.
உங்க அண்ணன் இல்லைன்னா அப்போ அந்த வெள்ளை குதிரை மேல ஏறி நீ சவால் செய்வ.
நான் தான். ஆ செய்வேன் அண்ணி, நான் தான் செய்யணும்.
நீதான் செய்வ, நீதான் செய்வ.
நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன்.
சரிடா கண்ணு. இரண்டாவது கேள்விக்கு தகுந்த பதில் சொல்லிட்டீங்க. இத பாருப்பா, மூன்றாவது கேள்வி.
ஆ மூன்றாவது கேள்வி. ஆ
இத பாத்தியா? இவ்வளோ பெரிய அரண்மனை இருக்கிறது. இவ்வளவு பெரிய அரண்மனையில் நானும் உடைய அண்ணனா தன்னந்தனிமை இருப்போம்.
ஆ தன்னந்தனிமையா பஞ்சனை.
பஞ்சனபத்தியில் நாங்க இருவரும் படுத்து உறங்குவோம்.
ஆ இல்ல.
இப்போ உங்க அண்ணன் இல்லை. இந்த பஞ்சனபத்தையில உங்க அண்ணன் இல்ல சமயத்துல இந்த பஞ்சனபத்தில யார் என் கூட ஏறி படுப்பது?
ஆ ஆ அண்ணி, என்ன அண்ணி சொல்றீங்க நீங்க?
என்னப்பா?
என்ன நீங்க பேசுறது முறைதானா அது?
ஏன்
அண்ணி, அண்ணன் இல்லைன்னா நீங்க தனியா தான் படுக்கணும், வேற யாரும் படுக்க கூடாது.
ஆ தனியா தான் படுக்கணுமா?
ஆமா, தனியா தான் படுக்கணும்.
என்ன சொல்ற தம்பி?
ஆமா அண்ணி, அண்ணி தனியா தான் படுக்கணும்.
நான் தனியாவ படுக்கணும் தம்பி?
அண்ணி
பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
ஐயோ, என்ன இது?
நீ பூவி எடுத்து, நீ பூவி எடுத்து, நீ பூவி எடுத்து வைக்கணும் பின்னாலே.
பூவை எடுத்து வைக்கணும் பின்னால,
அண்ணி,
சொக்கணும் தன்னால. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிய மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்ச வச்சதிலே என்னம்மா உண்டாச்சு?
ஐயோ, என்னண்ணி வேண்டாண்டி.
பூவி எடுத்து, நீ பூவி எடுத்து வைக்கணும் பின்னாலே. அத வைக்கிற பூ சொக்கணும் தன்னாலே. நீ வச்சா வச்சா ஏன் வள்ளிய வச்சா, ஏ வச்சா வச்சா மல்லிய வச்சா, வச்சதில என்னமோ உண்டாச்சு. பூவி எடுத்து, நீ பூவி எடுத்து வைக்கணும் பின்னாலே.
அத்த மக சொன்னத ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
சுகந்தா சுகந்தா,
சொன்னத ஒத்துக்கணும்,
சரிதா சரிதா
அத்தனையும் நித்தமும்
சுகந்தா சுகந்தா.
சென்னையிலும் தென்றலதான் செந்தரனி சேலை கட்டி நிற்கிறது.
வாங்க முடியாது அந்த குச்சி.
பூ முத்தாரங்க இருக்கட்டுமா,
சும்மா இரு கொஞ்சம் போரி.
ஏமான தேனே நீயே ஓடிவா.
நீ பூவி எடுத்து, நீ பூவி எடுத்து வைக்கணும் பின்னால. அத வைக்கிற பூ சொக்கணும் தன்னால. நீ வச்சா வச்சா என் மல்லிய வச்சா, ஏ வச்சா வச்சா வள்ளிய வச்சா, வச்சதில என்னமோ உண்டாச்சு. பூவி எடுத்து, ஆ பூவி எடுத்து வைக்கணும் பின்னால.
பத்து விரல் கண்டதும் சுட்ட வேண்டாம்.
அழுதா சுடுதா வருதா வருதா சுடுதா சுடுதா வருதா வருதா.
எடுக்கட்டுமா
கொஞ்சம் பொறி.
வேண்டாம் அண்ணி. ஐயோ
நீ பூவை எடுத்து நீ பூவை எடுத்து வைக்கணும் பின்னால.
ஏ, நீ பெண்ணா பேயடி பாவி. நீ ஒரு அண்ணி.
ஆம்பளை நீனு?
யாரு?
ஆம்பளையா நீ?
டேய், அண்ணி என்பவள் யார்?
ஆம்பளையா நீ? ஆம்பளைன்னு வெளியே சொல்லிக்காத.
ஏ, அண்ணி என்பவள் யார்? தாய்க்கு சமமானவள். நான் உனக்கு பிள்ளைக்கு சமமானவன் தானே?
யார் இதெல்லாம் பாக்குறாங்க இப்போ?
ஒரு பிள்ளை அந்த வேலைனா
அது அந்த காலம், தாய்க்கு சமமா பார்த்தது அந்த காலம். இப்ப என்ன காலம் தெரியுமா?
நான் அப்படிப்பட்டவன் கிடையாது அண்ணி.
இது கம்ப்யூட்டர் காலம். இது விரல காட்டின உடனே உரல முழுங்குறானுவ.
ஐயோ, ஆனா நீ சொல்றது உண்மைதான்.
இங்க எதுக்குமே புண்ணியம் இல்லாத ஒரு
எப்போ எனக்கு வந்ததோ கெட்டு குட்டிச்சவரா போச்சு. யாரு?
இத பாருப்பா தம்பி, என்ன தவறா நினைச்சிட்டியா? இந்த அண்ணியை தவறா நினைச்சிட்டா?
ஆமா அண்ணி, ஆமா ஆமா.
என் மீதா? அப்படிலாம் நினைக்காதப்பா. ஏன் தெரியுமா?
ஏன்?
நீ அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடிச்சுட்டு தாயக திரும்ப வந்திருக்கிற. ஏன்னா இத மாதிரி எந்த பெண்களோடு இந்த தவறெல்லாம் செய்திருப்ப அப்படி என்று உன்னை நான் சோதித்து பார்த்தேன்பா.
நானும் அயல் நாட்டுல படிச்சவன்.
ஆமா.
அங்கே அயல்நாட்டு பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க என் கூட படிச்சவங்க.
ம்
அதனால அந்த பெண்களோடு ஏதாவது நான் தவறான முறையில் நடந்திருப்பேனா என்று என்ன சோதனை செய்து பார்த்தீர்களா?
ரோட்ல பார்த்தா
ஆ, சோதனை சோதனை சோதனை. எம்மேரி தாத்தா
அதுக்கு என்ன பண்றது?
அண்ணி, சரி அண்ணி, ஏதோ நடந்து நடந்து விட்டது. சரி, இப்பொழுது புறப்படலாம் வாங்க.
நடந்து விட்டது தம்பி, நடந்து நடந்து விட்டது. புறப்பட போலாமா?
ஆமா அண்ணி.
இத பாருப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, ஒரே பதட்டமாக இருக்குது.
என்ன? ஏன் அண்ணி? ஏன்?
ஏன்னா இத மாதிரி
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, தயங்காம சொல்லுங்க.
இத மாதிரி உன்னை சோதித்து பார்த்தேன்ல, இத வாய் தவறி உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு விடு, எனக்கு ஒரு பயமா இருக்குது.
ஆமா. இங்கு நடந்து எந்த ஒரு விஷயத்தையும் அண்ணனுக்கு தெரியக்கூடாது.
ஆமா, இத பாருப்பா தம்பி,
இவ்வளவுதானே நீ? நான் சொல்ல மாட்டேன், நீ வாங்க போலாம். ஐயோப்பா.
இத பாருப்பா. ஏன்னா இந்த நடந்த உண்மையை உங்க அண்ணன் கிட்ட நான் எடுத்து சொல்ல மாட்டேன் என்று எனக்கு ஒரு சின்னதா ஒரு சத்தியம் செய்து கொடு.
ம், உண்மையை ஒரே ஒரு சத்தியம், நான் சத்தியம் செய்து கொடுத்தாதான் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும்.
ஆமா ஆமா ஆமாப்பா.
இவ்வளவுதானே அண்ணி. இங்கு நடந்த எந்த ஒரு விஷயத்தையும் நான் அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன்.
விஷயத்தையும்
இது சத்தியம்.